நாங்கள் என்ன விஜயின் மார்க்கெட்டிங் ஆபீசர்களா? மீடியாக்களிடத்தில் கொந்தளித்த annamalai. வணக்கம் நண்பர்களே. கரூர் விவகாரம் தற்போது தமிழக அரசியல் மட்டுமின்றி தமிழக உயர்நீதிமன்றங்களிலும் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று chennai மற்றும் madurai உயர்நீதிமன்றங்களில் தமிழக வெற்றிக் கழகம் குறித்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது விஜயின் செயல்பாட்டை நீதிபதி செந்தில்குமார் கடுமையாக விமர்சனம் செய்தார். அதோடு அவருக்கு தலைவர் பதவிக்கான பண்பே இல்லை என்று கூறியிருப்பது கட்சி தொண்டர்களை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. இந்த நிலையில்தான் அடுத்த கட்டமாக புதிய விசாரணை குழு அமைக்கப்பட இருப்பதால் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா, புஷி ஆனந்த் உள்ளிட்ட பலரும் அடுத்தடுத்து கைதாவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இப்படியான நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இந்த செயல்பாடுகள் குறித்து மீடியாக்கள் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலையிடத்தில் நேற்று madurai யில் வைத்து ஒரு கேள்வி கேட்டார்கள். அதாவது அப்போது அவரிடத்தில் மீடியாக்கள் கரூர் சம்பவம் குறித்து ஒரு கேள்வியை கேட்டார்கள். அதற்கு அண்ணாமலையோ, வெளியில் தலை காட்டவே முடியவில்லை, எப்போது ஊடகங்களை சந்தித்தாலும் கரூர் விவகாரம், விஜய் விவகாரம் என்று என்னிடத்திலேயே கேள்வி கேட்கிறீர்கள். நாங்கள் என்ன தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மார்க்கெட்டிங் ஆபீசர்களா? madurai, chennai என எங்கு சென்றாலும் எல்லா இடங்களிலும் நொச்சு நொச்சு என இதே கேள்வியை கேட்டால் என்ன செய்வது? நான் இது சம்பந்தமாக சொல்ல வேண்டிய விஷயங்களை ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அதனால் கரூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தமிழக வெற்றிக் கழக கட்சியினரிடத்தில் கேளுங்கள். இனிமேல் அவர்கள்தான் இது குறித்து பேச வேண்டும் என்று கூறிய annamalai இடத்தில், கரூருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிகள் குழு வந்ததே, ஆனால் mk.stalin அவர்களை விமர்சனம் செய்திருக்கிறாரே என்று அவரிடத்தில் கேட்கப்பட்ட இன்னொரு கேள்விக்கு, இதற்கும் ஏற்கனவே நான் பதில் கொடுத்து விட்டேன். என்றாலும் தமிழக முதலமைச்சர் mk.stalin க்கு இது சம்பந்தமாக இன்னும் நான் பதில் கொடுக்க வேண்டியுள்ளது, அதை நாளை கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டார் annamalai. அந்த வகையில் தற்போது கரூர் சம்பவம் அரசியல் கட்சிகளை தாண்டி நீதிமன்றத்திற்கும் சென்று விட்டதோடு புதிய புலனாய்வும் தொடங்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே இது குறித்து இனிமேலும் தான் பேசுவது சரியல்ல என்று annamalai அதை தவிர்ப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, விஜயின் jananayaganுக்கு வரப்போகும் சிக்கல், பத்தி எரிய போகும் தியேட்டர்கள், ரசிகர்களுக்கு காத்திருக்கும் பேராபத்து, திரைமறைவில் udhayanithi போடும் பகீர் பிளான். தற்போது நடிகர் விஜயை அரசியலிலிருந்து சத்தமில்லாமல் தூக்கி எறிந்துவிட வேண்டும் என்பதில் திமுக படு தீவிரம் காட்டுகிறது. அந்த வகையில் அடுத்தபடியாக விஜயின் jananayagan படத்தையும் காலி பண்ண திமுக திட்டம் தீட்டி வருகிறதாம். அது குறித்து வெளியாகியுள்ள ஒரு செய்தியில், jananayagan விஜயின் கடைசி படமாக இருப்பதால் அவரது அரசியல் பிரவேசத்திற்கு முன்னோட்டமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திமுகவை குறிவைத்தபடி பல பஞ்ச் டயலாக்குகளை விஜய் பேசியிருப்பார். அதன் காரணமாக தீபாவளிக்கு வெளியிட திட்டமிட்டிருந்த இந்த படத்தை அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியிட திட்டமிட்டுள்ளார்கள். குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலை குறிவைக்கிறார்கள். குறிப்பாக விஜயின் பிரச்சாரத்திற்கு ஒரு பகுதியாக இந்த படத்தை பயன்படுத்தவும் திட்டமிட்டுள்ளார்கள். இந்த படத்தின் போஸ்டர், டீசர் அரசியல் தலைவராக விஜயை சித்தரிப்பதால் இந்த படம் திரைக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் ஆணையத்தின் கண்காணிப்புக்கு உட்படுத்தப்படவும் திட்டமிடப்பட்டுள்ளதாம்.
குறிப்பாக இந்த படத்தில் விஜய் அரசியல் தலைவராகவும் போலீஸ் அதிகாரியாகவும் நடிக்கிறார். இதை வைத்து தமிழக வெற்றிக் கழகம் ஒரு பெரும் பரபரப்பு ஏற்படுத்த திட்டமிட்டுள்ளது. ஆனால் திமுகவோ கரூர் சம்பவத்தை மையமாக வைத்து jananayagan படத்திற்கு தடை போட்டுவிட வேண்டும் என்றும் ஒரு பிளான் போட்டு வருகிறதாம். மேலும் தற்போது கரூர் விவகாரத்தினால் jananayagan படத்தின் இசை வெளியீட்டு விழாவை chennai யில் நடத்தாமல் மலேசியாவில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாம். இந்த நேரத்தில் திமுக வட்டாரங்களில் வெளியாகியுள்ள ஒரு செய்தியில் விஜய் தனது படத்தை ஜனவரியில் வெளியிட திட்டமிடுகிறார். ஆனால் இந்த படத்தை தமிழ்நாட்டிலேயே வெளியிட அனுமதிக்க கூடாது. தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களின் செயல்பாடு கட்டுப்பாடற்று உள்ளது. அதனால் விஜய் தனது அரசியல் படமாக ஜனநாயகனை வெளியிடும் போது ரசிகர்களின் அக்கப்போர் இன்னும் அதிகரித்துவிடும். அதனால் இந்த படத்தை தியேட்டர்களுக்கு கொண்டு வந்தால் கரூர் சம்பவத்தை போன்று விஜய் படம் ஓடும் தியேட்டர்களையும் சூறையாட வேண்டும். அங்கு வரும் பொதுமக்கள் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று தெரித்து ஓட வேண்டும். விஜயின் jananayagan படத்தை பார்ப்பதற்கு ஆள் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று திரைமறைவில் திமுக ரகசிய திட்டம் தீட்டி வருவதாக கூறுகிறார்கள். இந்த அசைன்மெண்ட் udhayanithi கையில் எடுத்துள்ளாராம். விஜய் தனது எதிர்கால அரசியல் எதிரி என்பதால் இந்த கரூர் சம்பவம் என்கிற ஒரு விவகாரத்தை கையில் வைத்து விஜயை அழித்துவிட வேண்டும் என்று திட்டமிடும் udhayanithi சென்சார் போர்டு மூலமாகவும் இந்த படத்தை கண்டந்துண்டமாக்கி விட வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறாராம். ஆனால் தங்களது தடையை மீறி தியேட்டருக்கு இந்த படத்தை கொண்டு வந்தால் தியேட்டர்களுக்குள் ரசிகர்களை செல்லாத நிலையை ஏற்படுத்திவிட வேண்டும். குறிப்பாக அடுத்த ஆண்டு ஜனவரியில் இந்த படத்தை திரைக்கு கொண்டு வரவே விடக்கூடாது. வேண்டுமானால் சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு மே மாதத்தில் அப்படத்தை வெளியிட அனுமதிக்கலாம். அதுவரைக்கும் ஏதாவது சம்பவம் செய்து படத்தை வெளியிடவே விடக்கூடாது. குறிப்பாக தமிழ்நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் தேட தமிழக வெற்றிக் கழகம் இந்த படத்தை எடுத்திருப்பதாக ஒரு பிரச்சாரத்தையும் திமுக முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாம். அந்த வகையில் விஜயின் jananayagan படத்தை பிணநாயகன் ஆக்கிவிட வேண்டும் என்பதே திமுகவின் அதிரடி திட்டமாக இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, விஜயை கைது செய்ய mk.stalin பயப்படுவதன் பின்னணி என்ன? திமுகவில் வெளியான புதிய சிக்கல். கரூர் சம்பவத்தில் நடிகர் விஜயை கைது செய்வதற்கு அனைத்து முகாந்திரமும் இருந்தும் கூட அவரை கைது செய்ய காவல்துறைக்கு mk.stalin தடை போட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கு என்ன காரணம் என்று விசாரித்த போது கரூரில் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு திமுகவை காரணம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தினர் செய்தி பரப்பி வருகிறார்கள். அதோடு விஜயும் திமுகவை தங்களது அரசியல் எதிரி என்று சொல்லி கடுமையாக விமர்சனம் செய்ததால் இந்த நேரத்தில் அவரை கைது செய்தால் திமுக விஜயை திட்டமிட்டு பழி வாங்குகிறது என்று கூறிவிடுவார்கள். இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்பார்கள். அதோடு விஜய் அரசியலில் தலையெடுக்க விடக்கூடாது என்று திட்டமிட்டு கரூரில் இந்த கூட்ட நெரிசலை திமுக ஏற்படுத்தியிருக்கிறது என்றெல்லாம் சொல்ல தொடங்கிவிடுவார்கள். அதனால் விஜய் பிரச்சாரத்தில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் திமுக மீது திருப்பி விடப்படும். அதனால் தான் விஜயை கைது செய்தால் அரசியல் ரீதியாக திமுகவை பாதிக்கும் என்பதற்காகவே அவரை கைது செய்ய வேண்டாம் என்று mk.stalin காவல்துறைக்கு உத்தரவிட்டதாக கூறுகிறார்கள்.
மேலும் அவரை கைது செய்தால் அரசியலில் இன்னும் படு வேகமாக வளர்வார். ஏற்கனவே எம்ஜிஆரை வளர்த்துவிட்ட கதை மீண்டும் உருவாகிவிடும். கரூரில் கலவரத்தை ஏற்படுத்தி மக்களை கொன்று குவித்துவிட்டு விஜயையும் தற்போது திமுக அரசு கைது செய்துவிட்டது என்று ஒரு சாரார் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுப்பார்கள். இப்படி இந்த விஷயத்தில் திமுக எல்லா விஷயத்திலும் இணைத்து பேசப்படும். 41 பேர் உயிரிழந்ததற்கும் திமுக தான் காரணம், அதை மறைக்கவே விஜயை கைது செய்ததாகவும் கூறுவார்கள். இது போன்ற விஷயங்களை கருத்தில் கொண்டுதான் அவரை கைது செய்யவில்லை என்கிறார்கள். இந்த நிலையில் திமுகவிற்கும் தவெகவுக்கும் இடையே ரகசிய உடன்பாடு இருப்பதாக thirumavalavan கூறியுள்ளாரே என்று திமுகவின் TKS ilangovan கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு, கூட்டணியில் இருக்கும் கட்சிகளே இப்படி அவதூறு பரப்பக்கூடாது, அதையெல்லாம் ஒருபோதும் ஏற்க முடியாது, எங்களின் அரசியல் திமுக தான் என்று விஜய் பேசுகிறார். அப்படி இருக்கும்போது எப்படி எங்களுக்கிடையே ரகசிய உறவு ஏற்படும்? இதையெல்லாம் தேவையற்ற பேச்சு. கூட்டணிக்குள் இருந்து கொண்டே கூட்டணி கட்சி குறித்து அவதூறு பேசுவதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதுபோன்று பேசுவதை திமுக கூட்டணி கட்சிகள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று TKS ilangovan thirumavalavanுக்கு எதிரான கருத்தை வெளியிட்டிருக்கிறார்.
தமிழக அரசுக்கு எதிராக அவதூறு செய்தி பரப்பியதாக யூடியூபர் மாரிதாஸ் திடீர் கைது. தமிழக அரசுக்கு எதிராக தொடர்ந்து கருத்துக்களை யூடியூபில் பதிவிட்டு வருகிறார் மாரிதாஸ். அந்த வகையில் கரூர் சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்த நிலையில் பல ஊடகங்களும் பலதரப்பட்ட கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் மாரிதாசும் இந்த கரூர் விவகாரத்தில் திமுகவுக்கு எதிரான பலதரப்பட்ட செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டு வந்தார். இப்படியான நிலையில் இப்போது அமைதிக்கு பங்கு விளைவிக்கும் வகையில் வதந்தி பரப்பியதாக சொல்லி சில ஊடகங்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் திமுகவுக்கு எதிராக கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் தமிழக அரசுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டதாக மாரிதாசை இன்று chennai நீலாங்கரையில் உள்ள அவரது வீட்டில் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே சிலர் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது மேலும் யார் யாரெல்லாம் திமுகவுக்கு எதிரான செய்தி வெளியிடுகிறார்களோ அவர்களை எல்லாம் சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அந்த வகையில்தான் இன்றைய தினம் மாரிதாசும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதிமுகவின் ஆதரவாளரான இந்த மாரிதாஸ் பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai குறித்தும் சைபத்தில் அவதூறு செய்தி வெளியிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.